ಕಲತ ಪಚ್ಚೆ ಪಚ್ಚೆಸಿರಿತ ಪೊರ್ಲುದ ಎಲೆಗಳಿಗೆ ಎನ್ನ ಕವಿತೆದ ತರೆಬರವು ಪಸಂದ್ರದಪ್ಪಿಗೆ ಮಾತೆರೇನ ತಾಂಕುನಪ್ಪೆ ಪಿಸಿರದಾಯಿ ಪಲ್ಲಗೆ ಕಾತೊನ ಕಾಯೊಲೆಗು ಹಸರ ನೀರು ಕೊರ್ಲಗೆ ಮಾತೆರೇನ ತಾಂಕುನಪ್ಪೆ ಪಿಸಿರದಾಯ ಪಲ್ಲಗೆ ಕಾತೊನ ಕಾಯೊಲೆಗ ಹಸರ ನೀರು ಕೊರ್ಲಗೆ ಬೆಪ್ಪು ಬೆಸರ ಮಾಜದೊಂದು ತೆಲಿಕೆ ಹೊಸರ ತೇಪುದೆ ಸಂಪು ಮಲ್ಪು ಜೂವರಾಸಿ ಅಡಿಯ ಮೇಲು ಮಲ್ಪಂದೆ பெப்பு பெசு மாஜது தெலிக ஒசரு தீபுதே சம்பு மல்பு மல்புராசி அடியு மல்பந்தே மாந வெப்பு ஏர் புடமி மித்த தானு உல பன்பி அக்கல் சைதே மான்ய நங்க லப்ப வெப்பு பான ஏர் புடமி மித்த தானு உல பன்பி அக்கல் சைது பச்சை கருத்து சொச்ச சுயில் புடுசுலுன்னு புடுப்பேனே பச்சை சி மாஜது கஜ நுச்சி

நரபுரிக்கேதோ தப்பு மல்ப்பு நூரனொரிப்பு கலெக் மலக்கூலகே நாடமண்ணு கலடஞ்சஞ்ச கொனையண்டெஞ்ச பிள்ளை தோட நீரு கலெக் மலக்கு ஆச்சூலகே நாடமண்ணு கலட தஞ்ச கொனையெஞ்ச பிள்ளகே கொர் நப்ப மனசு மர் வந்தே காப்புல மெதுக்கு பூர் வந்தே முர்க வந்தே இன்லெ நொரிப்புல

மீறி பாப்பனே மல்பு நாயகு புத்தி சுத்த மல்பெரே கோரி கெலிப்பு குலக்கு நாயகு சட்டு கட்டுவா தாயகு மாந்திரனு தாங்கு நப்பே பிசிறு தாயகு பண்லகே காத்தோனு ந காயொலகு அசரு நீர் கொர்லகே சொல்மென